السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 165. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 165ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் இஸ்லாஹி பைனன்னாஸ் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 165ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது அவர் பொய் பேசுபவர் இல்லை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒருவர் மக்களுக்கு மத்தியில் இணக்கத்தை உண்டாக்கி அவர் நலவை எடுத்துரைக்கிறார் என்று சொன்னால் அவர் பொய் பேசுபவர் இல்லை என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒருத்தர் இரண்டு நபர்களுக்கு மத்தியில, மக்களுக்கு மத்தியில ஒரு இணக்கத்தை உண்டாக்குறதுக்காக அவரு ஒரு பொய்யை பேசுகிறார். இணக்கத்தை உண்டாக்குவதற்காக தான் அவர் ஒரு பொய் சொல்றாரு, அவர் நல்லதை எடுத்துரைக்க தான் அவர் பொய் சொல்றாரு அப்படின்னு சொன்னா அவர் பொய்யர் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்பனா என்ன சொல்ல வராங்கன்னா, மக்களுக்கு மத்தியில இணக்கத்தை உண்டாக்குவது விஷயத்துல பொய் பேசுவது என்பது கூடும்.
ஒரு அளவிற்கான ஒரு நன்மையை நாடி பொய் சொல்வது என்பது அந்த விஷயத்தில் கூடும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸினுடைய மற்றொரு ரிவாயத்துல முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்குரிய மற்றொரு ரிவாயத்துல சொல்லப்பட்ட செய்தியில ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. மூன்று விஷயத்தில் பொய் சொல்லுவது என்பது கூடுமானதாக இருக்கும். அதுல முதல் விஷயம், போர்க்களத்தில் பொய் பேசுவது கூடும். போர்க்களத்துல தன்னுடைய எதிரிகளை வென்று விடுவதற்காக, யுக்திகளை பயன்படுத்தி வென்று விடுவதற்காக பொய் பேசிக் கொள்வது கூடும் என்று முதலாவது விஷயத்தை சொல்லுவாங்க. இரண்டாவதாக, மக்களுக்கு மத்தியில நலவை உண்டாக்குவது, இணக்கத்தை உண்டாக்குவதற்காக பொய் சொல்வது கூடும் என்று சொல்வார்கள். மூன்றாவதாக, ஒரு கணவன் தன் மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக, ஒரு மனைவி தன் கணவனை திருப்திப்படுத்துவதற்காக, விருப்பத்தை வேண்டுவதற்காக அவர்கள் பொய் சொல்லிக் கொள்ளலாம். இப்போ கணவன் மனைவியினுடைய விஷயத்துல அவள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நன்மையான காரியத்தை, அவள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தீமையான காரியத்தை மட்டும் சொல்லாம தனக்கு பிடிக்காத ஒரு காரியத்தை கூட பிடிச்ச மாதிரி பொய் சொல்லலாம் என்பதாக சொல்லி அவர்கள் இருவருக்கும் மத்தியில் ஒரு இணக்கம் உண்டாகுமா இல்லையா, அதற்காக வேண்டி பொய் சொல்லிக் கொள்ளலாம் என்று இந்த மூன்று விஷயத்தில் இஸ்லாத்தில் அனுமதி இருக்கின்றது என்பதாக முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்குரிய மற்றொரு ரிவாயத்தில் நமக்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ இதன் காரணமாக தான் அவர் பொய் பேசுபவர் இல்லை என்ற தலைப்பின் கீழ் முதலாவது ஹதீஸினை நாம் அமைத்திருக்கிறோம். இரண்டாவதாக, சண்டையிட்டு கொண்ட இரண்டு நபர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இருக்கு. இப்போ இதுல சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டு வாசலுக்கு அருகாமையில இரண்டு நபர்கள் சத்தமிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நல்ல உயர்ந்த சத்தத்தோட சத்தமிட்டு கொண்டு அவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டை பிடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அதுல ஒரு நபர் எப்படின்னா இன்னொரு நபரை திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. சீக்கிரம் கடன் வாங்கின இல்லையா, கடன் அடைக்க மாட்டியா, கடனை கொடுத்து எவ்வளவு நாள் ஆச்சு, எதற்காக நீ கடன் அடைக்கல அப்படின்னு சொல்லி ஒருவர் மற்றவரோட சண்டை போட்டுட்டு இருக்கிறார். அந்த மற்றொருவர் இவர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் அமைதியா பேசுங்களேன், ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க, கொஞ்சம் பணிவாக பேசுங்களேன், எனக்கு கொஞ்சம் இந்த கடனை தள்ளுபடி பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தார்கள். அப்போ இப்படியாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்ப அந்த சமயத்துல அந்த கடன் கொடுத்தவர் இருக்கிறார் இல்லையா, அவர் சொன்னாராம், அல்லாஹ் மீது சத்தியமாக நான் செய்ய மாட்டேன், உனக்கு தள்ளுபடிலாம் நான் கண்டிப்பா செய்ய மாட்டேன், நான் எதுக்கு பணிஞ்சு நடக்கணும், நான் காசு கொடுத்தவன், நான் இப்படித்தான் தட்டி கேட்பேன், உன்னிடத்துல பணிவா நடக்க முடியாது, உனக்கு தள்ளுபடிலாம் செய்ய முடியாது, அல்லாஹ் மீது சத்தியமாக என்று சொன்னார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுல இருந்து வெளியேறாங்க. வெளியேறி அவங்க இருவர்கிட்டையும் வராங்க. வந்து கேட்டாங்க, ஒரு நல்ல காரியத்தை செய்ய மாட்டேன் என்பதாக அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹ் மீது சத்தியம் செய்தவர் யார் என்பதாக கேட்டார்கள். அல்லாஹ் மீது சத்தியம் செஞ்சவர் எங்கப்பா, எதற்கு ஒரு நல்ல காரியத்தை செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ் மீது சத்தியம் செய்கிறீர்கள் அதற்காக கேட்ட பொழுது அப்போ அந்த நபர் சொன்னாங்க, நான் தான் யார சொல்லல்லா செய்தேன் என்பதாக அவர் சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செயலை கண்டித்தார்கள். கண்டித்த உடனே அப்போ அந்த கடன் கொடுத்தவர் சொன்னார், அவர் எதை விரும்புகிறாரோ அது அவருக்கே சொந்தமானது யார சொல்லலாம், அவருக்கு நான் அதை பண்ணி கொடுத்துறேன் யார சொல்லலாம், அவருக்கு நான் அதை செய்து கொடுத்துறேன் யார சொல்லலாம் என்பதாக சொல்லி அந்த நபர் அந்த நபரை சமாதானப்படுத்தினார்கள். அப்போ இந்த செய்தியை தான் இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்ல வராங்க. அப்போ சண்டையிட்டு கொண்ட இரண்டு நபர்கள் என்ற தலைப்பின் கீழ் இது அமைகின்றது. அப்போ இந்த இரண்டு ஹதீசுகளை பற்றி தான் இன்றைய பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 249வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 249வது ஹதீஸாக இது அமைகின்றது என்று சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை பார்க்கும் பொழுது, வஅன் உம்மி குல்சூமின் பின்தி உக்பத பனி அபி முஐத்தின் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. அப்போ அபு முஐத் என்று சொல்லப்படக்கூடிய என்பவருடைய மகனான உக்பா என்பவருடைய மகளான உம்மு குல்சும் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. தஹாவுடைய லமீர் யாரு? இந்த உம்மு குல்சும் ரதியல்லாஹு அன்ஹா அவங்க. காலத் அவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் செவியுற்றேன். யகூலு அவர்கள் சொல்வார்கள், லைசல் கத்தாபு மிகவும் பொய் சொல்பவன் இல்லை, அல்லது எத்தகையவர், யுஸ்லிஹு பைனன் நாசி மக்களுக்கு மத்தியில் இணக்கத்தை உண்டாக்குவாரே அத்தகையவர் பொய் கூறுபவராக அவர் இல்லை. ஃபயன்மி ஹைரன் இன்னும் நலவை அவர் எடுத்துரைப்பாரே, அவ் அல்லது யகூலு ஹைரன் நலவை அவர் சொல்வாரே. அப்போ ராவிக்கு ஷக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்மிய ஹைரன் என்பதாக சொன்னார்களா இல்ல யகூலு ஹைரன் என்பதாக சொன்னார்களான்னு சந்தேகம். அதன் காரணமாக இங்க ரெண்டு வார்த்தையும் போட்டிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். அப்போ ஹைரை எடுத்துரைப்பதையும் எடுத்துரைப்பாரே, மக்களுக்கு மத்தியில் அவர் இணக்கத்தை உண்டாக்குவாரே, அத்தகையவர் பொய் கூறுபவராக அவர் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
அப்போ மக்களுக்கு மத்தியில ஒரு இணக்கத்தை உண்டாக்குறாருன்னு சொன்னா, அவர்களுக்கு மத்தியில ஒரு ஒற்றுமையை உண்டாக்குறாருன்னு சொன்னா அவர் பொய் கூறுபவராக கிடையாது. அப்போ அவர் உண்டாக்கக்கூடிய அந்த இணக்கம் என்பது, அந்த ஒற்றுமை என்பது அது உண்மையானதாக இருக்கின்றது. அதை மதித்து ஒற்றுமையாக மக்கள் வாழட்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்லி காண்பிக்கிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்று சொல்றாங்க. அப்போ இது இந்த ஹதீஸினுடைய அசல் ரிவாயத்து. இப்போ இது மற்றொரு ரிவாயத்துல இந்த ஹதீஸ் எப்படி வந்திருக்கின்றது என்ற செய்தி இங்க சொல்றாங்க பாருங்க.
வஃபி ரிவாயத்தின் முஸ்லிமின் ஜியாதத்துன், முஸ்லிம் அறிவிப்பில் அதிகப்படியாக இருக்கிறது.
அப்போ இதுல சொல்லப்பட்ட செய்தியை இங்க கொஞ்சம் அதிகப்படியாக சொல்வார்கள் என்பதாக சொல்றாங்க பாருங்க. காலத், அந்த உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், வலம் அஸ்மஅஹு, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் கேட்டதில்லை, அவர்களிடமிருந்து நான் செவியுற்றதில்லை.
யுரஹிசு ஃபீ ஷைஇன், ஒரு விஷயத்தில் சலுகை அளிப்பார்கள்.
மிம்மா யகூலுஹுன் நாசு, மக்கள் என்பவர்கள், மக்கள் ஆகிறவர்கள் அவர்கள் எந்த ஒரு விஷயத்திலிருந்து அவர்கள் பேசுபவர்களாக ஆவார்களோ அந்த ஒரு
விஷயத்தில் சலுகை அளிப்பார்கள்.
இல்லா ஃபீ ஸலாசின்,
மூன்று விஷயத்திலே தவிர அவர்கள் சலுகை அளிப்பார்கள்
என்பதை தவிர நான் கேட்டதில்லை என்று உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. அப்போ என்ன விஷயம்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்களுக்கு மத்தியில பொய் பேசுவது மூன்று விஷயத்தில் மட்டும்தான் பொய் பேசுவதை அனுமதித்திருக்கிறார்கள். அப்ப மூன்று விஷயத்துல பொய் பேசிக் கொள்ளலாம், மற்ற எந்த ஒரு காரியத்திற்காகவும் பொய் என்பது நிகழ்ந்துவிடக் கூடாது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தரமாக சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னு சொல்றாங்க. பாருங்க, இப்ப அந்த மூணு விஷயத்தை சொல்றாங்க. தானி, அந்த உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா நாடுகிறார்கள். அல் ஹர்ப, போர்க்களம், போர்க்களத்தில் பொய் பேசுவது கூடுமானது. அப்ப போர்க்களத்துல பொய் பேசுவதுன்னா எப்படி? ஒரு போர் யுக்திக்காக வேண்டி ஒரு பொய்யை சொல்லி அது ஒரு யுக்தியாக பயன்படுத்தலாம். அப்போ நம்ம எதிரிகளுக்கு கேட்கும்படியாக இப்படி ஒரு திட்டமிடலாம். நாங்க அந்த இடத்துக்கு வருவோம், அந்த மலையை தாண்டி அந்த மலையினுடைய வலதுபுறத்துல இருந்து போர் செய்ய தொடங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டா அந்த எதிரிகள் என்ன செய்வாங்க, உடனே வலதுபுறம் வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனா ரியல் பிளான் என்ன, ரியல் திட்டம், உண்மையான திட்டம் வந்து இடது பக்கம் போறது. அப்போ வலது பக்கம் போவதாக ஒரு பொய்யை போர்க்களத்தில் சொல்லிக்கொண்டால் யார் மூலமாக அந்த செய்தி போயிருமா இல்லையா? அந்த செய்தி போயிடுச்சுன்னா எதிரிகளை ஏமாந்து விடுவாங்க. இப்படிதான் அவங்க வருவாங்க, இப்படி வந்தா அவர்களை நம்ம நம்ம போர் செய்து அவர்களை வீழ்த்தி விடலாம் என்பதாக திட்டம் தீட்டிக் கொண்டு அவர்கள் வரக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனா இப்படி ஒரு பொய்யை சொல்லி உண்மையான திட்டத்தை உள்ளே வைத்துக் கொண்டு அந்த போரில் வெற்றி அடைவதற்காக இப்படி ஒரு யுக்தியை கையாளலாம் என்ற விதத்தில் அந்த போர்க்களத்தில் பொய் சொல்லலாம் என்ற ஒரு விஷயத்திற்கு மனிதர்களுக்கு அனுமதி இருக்கின்றது என்று சொன்னார்கள். அடுத்தபடியாக ஒல் இஸ்லாஹ பைனன் நாசி, மக்களுக்கு மத்தியில் இணக்கத்தை உண்டாக்குவதற்கு பொய் சொல்லலாம். இப்போ மக்களுக்கு மத்தியில ஒரு ஒற்றுமையை உண்டாக்குறதுக்காக பொய் சொல்லலாம் என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ மக்கள்ல இருந்து இரு நபர்கள் சண்டை போட்டு இருக்காங்கன்னு வச்சுப்போம். இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய சமயத்துல, அந்த சமயத்துல ஒருத்தவர் அநியாயம் செய்தவர், ஒருத்தவர் அநியாயம் செய்யப்பட்டவர், அநீதம் இழைக்கப்பட்டவர்னு சொன்னா அந்த ஒருவரை சமாதானப்படுத்தும் விதமாக இன்னொருவரை பத்தி சொல்றோம், இன்னொருவருக்கு சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம்? அவரை சமாதானப்படுத்தும் விதமாக ஒரு பொய்யை சொல்றோம். இவரு உன்னை பத்தி எவ்வளவு நல்ல எண்ணம் வச்சிருக்கிறாருப்பா, ஆனா இவரு தீய எண்ணம் தான் வச்சிருக்கலாம், இவர் அவருக்கு குரோதம் மதிக்கக்கூடிய ஆளாக இருக்கலாம். ஆனா அவரை பார்த்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன? இவர் உனக்கு நல்லதை தானப்பா செய்யறாரு, உனக்கு நல்லதுதான்ப்பா இவர் நாடுறாரு, உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காருப்பா, நீ என்னப்பா நீ இப்படி அவர் கூட சண்டை போட்டுட்டு இருக்கியேப்பா, அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா, அவர் எவ்வளவு வல்லவர் தெரியுமா அப்படின்னு அவரை பற்றி அந்த நல்ல விஷயத்தெல்லாம் ஒரு பொய்யாக சொல்லி சொன்னா என்ன ஆகும்? அதை கேட்கக்கூடியவருக்கு அப்படியா, சரி நம்மளை பற்றி இப்படி ஒரு நல்ல எண்ணம்லாம் கொண்டிருக்கிறாரே, நம்மளை பத்தி இப்படி நினைக்கக்கூடியவர் அவரு, நம்ம தான் இவர் ரொம்ப தப்பா நினைச்சிட்டோம் போல தெரியுது, சார் நம்ம இவர் கூட எப்படி சண்டை போட்டுட்டோமே, அவர் ரொம்ப நல்ல மனுஷன் போல தெரியுதே அப்படின்னு சொல்லி அவருக்கு அவருடைய உள்ளத்துல அவரை பற்றி ஒரு நல்ல எண்ணம் என்பது உருவாகுமா இல்லையா? அப்போ இந்த ஒரு சமயத்துல மக்களுக்கு இந்த ஒரு இணக்கத்தை உண்டாக்குவது விஷயத்துல பொய் சொல்லலாம். இப்படி ஒரு பொய் சொல்வதன் காரணமாக இரண்டு நபர்களுக்கு மத்தியில ஒரு இணக்கம் உண்டாகுதா இல்லையா? ஒரு ஒற்றுமை உண்டாகுதா இல்லையா? அது நன்மையை பெற்று தருகிறதா இல்லையா? அதற்காக இந்த விஷயத்தில் இரண்டாவது விஷயமாக சொல்றாங்க, இந்த விஷயத்தில் பொய் சொல்வது கூடும் என்பதாக. அடுத்தபடியாக பாருங்க, ஹதீஸ ரஜுலி, ஒரு மனிதனுடைய பேச்சாகிறது பேச்சு, இம்ரஅத்தஹு அவனுடைய மனைவியிடத்தில் பேசும் பேச்சு, ஹதீஸ் அம்ரஅதி ஹதீஸல் மர்அதி ஒரு பெண்ணினுடைய பேச்சு, ஜௌஜஹா அவளுடைய கணவனிடத்தில் அவள் பேசும் பேச்சு, அதிலே பொய் இருக்கலாம் என்பதாக சொல்றாங்க. அப்போ ஒரு கணவர் ஒரு மனைவிக்கு பிடித்த ஒரு காரியத்தை செய்யறதன் காரணமாக அவர் நல்ல நல்ல ஒரு அவங்களிடத்துல ஒரு நல்ல பேர் எடுக்கலாம்.
எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ சில விஷயம் என்னன்னா, கணவனுக்கு ஒரு விஷயம் பிடித்ததாக இருக்கும், மனைவிக்கு ஒரு விஷயம் பிடிக்காததாக இருக்கும். அப்போ அந்த மனைவிக்கு பிடிக்காத அந்த காரியத்தை கணவன் பிடிச்ச மாதிரி செய்யறதன் மூலமா மனைவிக்கு ஒரு கோபம் ஏற்படுமா இல்லையா? அவர்களுக்கிடையில ஒரு பிளவு உண்டாகுமா இல்லையா? இணக்கம் உண்டாகாதா இல்லையா? அதன் காரணமாக என்ன சொல்றாங்கன்னா, இப்போ மனைவிக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அது நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துல போய் சொல்லலாம். சரி, இது எனக்கு பிடிக்காதுப்பா, இது எனக்கு என் மனைவிக்கு இது பிடிக்காத காரியமாச்சே, இது எனக்கும் பிடிக்காது என் மனைவிக்கும் பிடிக்காது அப்படின்னு தம்முடைய மனைவி இடத்துல பொய் சொல்லலாம். எதற்காக? அவர்களுடைய அன்பிற்காக வேண்டி, அவளுக்கு ஒரு ஆறுதல் இருக்குமா இல்லையா? அதற்காக வேண்டி தன்னுடைய மனைவி இடத்துல பொய் சொல்வது என்பது, இப்படிப்பட்ட காரியத்திற்காக பொய் சொல்வது என்பது கூடும் என்பதில் சொல்றாங்க. அதே போலதான் ஒரு பெண்ணுக்கும், ஒரு பெண் என்பவள் அவள் தன்னுடைய கணவனிடத்திலேயும் பொய் சொல்லலாம். தன்னுடைய கணவன் கொஞ்சம் அழகா இல்லை, அழகுல கொஞ்சம் கம்மியானவரா இருக்காரு, கொஞ்சம் சுமாரானவரா இருக்காருன்னு சொன்னா அந்த கணவன் சந்தோஷப்படுவதற்காக கணவனை பார்த்து சொல்லலாம், எங்க நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, நீங்க ரொம்ப அழகாக தோற்றம் இருக்கு உங்களுக்கு, நல்ல அழகான முடி இருக்கு, நல்ல அழகான ஹைட் இருக்குது உங்கள்கிட்ட, நீங்க நல்ல எண்ணம் கொண்டவர் இப்படின்னு அந்த கணவனை புகழ்ந்து, அவர் அழகே இல்லைதான், ரொம்ப சுமாராக தான் இருக்கிறாரு, மனைவிக்கும் தெரியும். ஆனால் அவள் அந்த எண்ணத்தை மறைத்து கொண்டு தன்னுடைய கணவனுடைய சந்தோஷத்திற்காக அவர் பொய் சொல்றாளா இல்லையா? இப்படிப்பட்ட அந்த பொய்யும் கூடுமானது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தந்தார்கள். அப்ப இந்த மூணு விஷயத்துல பொய் சொல்வது என்பது கூடும் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதுதான் 249வது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாபுல் இஸ்லாஹி பைனன்னாஸ், மக்களுக்கு மத்தியில நலவை நாடுதல் என்ற இந்த பாடத்திற்கு கீழே அமைவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த மூன்று விஷயத்துல பொய் சொல்வது கூடும் என்பதாக சொல்லிட்டு அதுல இரண்டாவது விஷயமாகவே வல் இஸ்லாஹ பைனன்னாஸ் என்பதாக சொன்னார்கள். இப்ப மக்களுக்கு மத்தியில இணக்கத்தை உண்டாக்குவதற்காக பொய் சொல்வது என்பது கூடும் என்று சொன்னாங்களா இல்லையா? அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு கருத்தை இந்த ஹதீஸானது உள்ளடக்கியதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு. இப்போ அடுத்தபடியாக இந்த 250வது ஹதீஸை குறித்தான செய்திகளை பற்றி நம்ம பார்ப்போம் வாங்க. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்பதை பார்க்கும் பொழுது, வஅன் ஆயிஷத ரலியல்லாஹு அன்ஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித துணைவியாரான உம்முல் முஃமினீனான ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. காலத் அவர்கள் சொன்னார்கள், சமிஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவியுற்றார்கள். சௌத்த ஹுசூமின்,
தர்க்கங்களின் சப்தத்தை
அவர்கள் செவியுற்றார்கள். பில் பாபி, வீட்டு வாசலில், ஆலியத்தன் அஸ்வாத்துஹுமா, அவர்களுடைய அந்த இருவருடைய சப்தங்களாகிறது உயர்ந்ததான நிலையில் வீட்டிற்கு அருகாமையில், வீட்டினுடைய பாபிற்கு அருகாமையில் ஒரு சண்டையிடும் ஒரு சப்தத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை வீட்டுல இருக்கிறாங்க. அந்த சமயத்துல ரெண்டு பேரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டிற்கு வாசல்ல சண்டை போட்டு இருக்கிறாங்க. அவங்க சத்தம் ரொம்ப கடுமையானதா இருக்கு. ரொம்ப சத்தமிட்டு அவர்கள் சண்டையிட்டு கூட இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சொல்றாங்க, வைதா ஹதுஹுமா, அந்த இருவரில் ஒருவராகிறவர், யஸ்தௌதிஉல் ஆகர,
மற்றொருவரை கடன் காசை குறைக்க தேடுகிறார். வயஸ்தர்ஃபிகுஹு
இன்னும் ஒரு விஷயத்திலே அவர் தன் மீது இருக்கக்கூடிய அந்த கடனை தள்ளுபடி செய்வதற்கும் வேண்டுகிறார். இப்போ கடன் காரணமாக ரெண்டு பேர் சண்டை போட்டு இருக்கிறாங்க. அதுல ஒரு நபர் வந்து ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்கார், ரொம்ப அவரை போட்டு ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னொரு நபர் என்னன்னா, நீங்க பணிவாக நடந்துக்கங்க, பணிவை காட்ட வேண்டிக் கொண்டு இருக்கிறார். அப்போ நீங்க பணிவாக நடந்துங்களே, கொஞ்சம் அமைதியா பேசுங்களேன், எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு, என்னை இப்படி திட்டாதீங்க அப்படின்னு அவர் பணிவை வேண்டக்கூடியவராக இருக்கிறார் அந்த மற்றவரோடத்துல. இன்னும் என்ன செய்யறாரு அவரு, தன்னுடைய கடனுடைய விஷயத்துல தள்ளுபடி செய்யுங்க, எனக்கு என்னுடைய கடனை கொஞ்சம் டைம் கொடுங்க, என் கடனை கொஞ்சம் தள்ளுபடி செய்யுங்க அப்படின்னு கேட்டு அவர் கேட்கக்கூடியவர், அவர் கெஞ்சக்கூடியவராக இருக்கிறார். இன்னொருவர் சண்டை போடக்கூடியவராக இருக்கிறார். அப்போ அந்த சமயத்துல வஹுவ யகூலு, அந்த சண்டை போட்டிருக்கக்கூடிய நபர் அவர் சொன்னார், வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, லா ஃபஅலு, நான் செய்ய மாட்டப்பா, உன் கடனை தள்ளுபடிலாம் பண்ண முடியாது, நான் பணிவாலாம் பேச முடியாது, நீ வந்து பணிவா நடக்க சொல்ற, நான் கடன் கொடுத்துருக்க, நீ கொடுக்கல, நான் உன்னை திட்டதான் செய்வேன், நான் உனக்கு கடனை தள்ளுபடிலாம் பண்ண முடியாது, நீ மொத்த கடனை அடைச்சுதான் ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஹார்ஷாக ரொம்ப கடுமையான விதத்துல அவர் சொன்னார். அப்போ அந்த சமயத்துல ஃபஹரஜ அலைஹிமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இருவருக்கும் மத்தியில், அந்த இருவர்களின் மீது, இருவரிடத்தில் அவர்கள் வெளியேறினார்கள். அதாவது அந்த இருவருக்கு மத்தியில அவங்க வந்தாங்க. வந்து ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஐனல் முத்தஅல்லி அலல்லாஹி
லா யஃஅலுல் மஅரூஃப,
நல்ல காரியத்தை செய்ய மாட்டேன் என்பதாக அல்லாஹ் மீது சத்தியம் செய்தவர் எங்கே?
இப்போ கடனை தள்ளுபடி செய்யறதும் பணிவாக நடந்து கொள்றதும் நன்மையான காரியம் தானே. அது அல்லாஹ் மீது சத்தியமிட்டு வல்லாஹி லா அஃஅல் என்பதாக சொன்னாங்களா இல்லையா? அல்லாஹ் மீது சத்தியமா நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொன்னாங்களா இல்லையா? அப்படி சொன்னவர் எங்க பார்க்கிறாரு, அவர் சொன்னவர் எங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கிறாங்க. அப்பொழுது ஃபகால, அந்த நபர் சொன்னாரு, அன யா ரசூலல்லாஹ், அல்லாஹுடைய தூதரே, நான் தான் யா ரசூலல்லாஹ் என்பதாக அந்த சண்டை பிடித்தவர், அந்த சத்தியம் செய்தவர் சொன்னார். சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காரியத்தின் காரணமாக அவர்களை கண்டித்தார்கள். கண்டித்ததின் காரணமாக அவர்கள் சொன்னார்கள், பலஹு, எனவே அவருக்கு உண்டு யா ரசூலல்லாஹ். அந்த கடன் கொடுத்தவர் சொல்றாரு, அந்த கடனாளியை பார்த்து, அவருக்கு உண்டு யா ரசூலல்லாஹ், அந்த கடன் வாங்கியவருக்கு உண்டு. ஐயுதாலிக அஹப்ப, அவர் எதை விரும்புகிறாரோ அது அவருக்கு உண்டு யா ரசூலல்லாஹ். அவர் என்ன கேட்டாரோ அதை நான் செஞ்சு கொடுத்துறேன் யா ரசூலல்லாஹ். அவர் என்ன கோரிக்கை வச்சாரோ அதை நான் நிறைவேற்றி கொடுத்துறேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக அந்த கடனை கொடுத்தவர் சொன்னார் என்ற இந்த விஷயத்தை இந்த ஹதீஸின் மூலமாக பதிவு செஞ்சு தராங்க. முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக்கு செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. இதுதான் 250வது ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் இஸ்லாஹ் பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியில இணக்கத்தை உண்டாக்குவது என்ற இந்த பாடத்தின் கீழே அமைவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி இரண்டு நபர்களும் சண்டை போட்டிருக்கக்கூடிய இந்த சமயத்துல அவர்கள் அல்லாஹ் மீது சத்தியமாக நான் அதை செய்ய மாட்டேன்னு சொன்னாங்களே இல்லையா? அப்போ சொன்னதன் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல காரியத்தை எதனால் நீங்கள் செய்ய மாட்டீர்கள் சொல்றீங்க, நீங்கள் நன்மையான காரியத்தை செய்ய மாட்டேன் என்று அல்லாஹ் மீது சத்தியம் செய்தவர் எங்கே என்பதாக கேட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்படி சொல்லாதீங்க. நீங்க நன்மையான காரியத்தை நீங்கள் செய்து கொடுங்கள். நீங்கள் செய்து கொடுத்தால் உங்கள் இருவருக்கும் மத்தியில இணக்கம் என்பது உண்டாகும், ஒரு ஒற்றுமை என்பது உண்டாகும், இணக்கம் என்பது உண்டாகும் என்பதாக சொன்னார்களா இல்லையா? அதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் இஸ்லாஹ் பைனன்னாஸ் என்ற இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய காரணமாக இது அமைகின்றது. இப்போ நம்ம ஹதீஸை வாசிச்சாச்சு. இப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்ட சில வார்த்தைகளுக்கான அர்த்தம் என்பதை என்ன என்பதை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துறாங்க பாருங்க. மானா எஸ்தௌதிஅஹு, எஸ்தௌதிஅஹு என்பதாக ஒரு வார்த்தை சொன்னாங்க. எஸ்தௌதிஅஹு என்றால்
யஸ்அலுஹு, கடன் வாங்கியவர் கடன் கொடுத்தவரிடம் கேட்கிறார். ஐயது அன்ஹு பஅத தைனிஹி, தன்னுடைய கடனிலிருந்தும் சிலதை அவரை விட்டும் குறைப்பதை அவர் கேட்கிறார்
என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்று நமக்கு சொல்றாங்க. அடுத்தபடியாக எஸ்தர்ஃபிகுஹு, எஸ்தர்ஃபிகுஹு என்பதாக ஒரு வார்த்தை சொன்னாங்க. இதற்கான அர்த்தம்
யஸ்அலுஹு, கடன் வாங்கியவர் கடன் கொடுத்தவரிடம் கேட்கிறார்.
அர்ரிஃப்க, கடுமையாக இல்லாமல் மென்மையாக நடந்து கொள்வதை கேட்கிறார்.
என்பதை பற்றி அவர் கேட்கக்கூடிய அர்த்தத்திற்கு இந்த இஸ்தர்ஃபிகுஹு என்பது வரக்கூடியதாக இருக்கும் சொல்றாங்க. இன்னும் வல் முத்தஅல்லி, வல் முத்தஅல்லி என்ற இந்த வார்த்தையாகிறது அல் ஹாலிஃபு, சத்தியம் செய்தவர் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதா இருக்கும். அப்போ ஐனல் முத்தஅல்லின்னு சொல்லதாலும் கேட்டாங்களே இல்லையா? அப்போ சத்தியம் செய்தவர் யார்? அப்போ ஹாலிஃப்னா சத்தியம் செய்தவர் என்ற அர்த்தத்திற்கு இந்த அல் முத்தஅல்லி என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்று நமக்கு சொல்றாங்க. அப்போ அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய பாடத்துல இந்த 249, 250வது ஹதீஸ் என்று இந்த இரண்டு ஹதீஸை குறித்தான செய்திகளையும் தர்ஜுமாக்களையும் அதுல சொல்லப்பட்ட விஷயங்களையும் பற்றி நம்ம பார்த்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் அந்த 251ஆம் ஹதீஸை குறித்தான விஷயத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.